அது மாதிரி கிடையாது, எல்லாம் ஒன்று தான். பிரம்மா சிவா விஷ்ணுன்றது ஒரே செகண்ட்ல நடக்கக்கூடிய ஒரு கூட்டு செயல்தான். பிதா சுதன் பரிசுத்தாவி அந்த மூணு பேரும் ஒன்று. ஈச் மினிட் அந்த மூணு பேரும் செயல்படுகிறார்கள். இதுதான் இன்டெக்ரல் எக்காலஜி. அந்த வார்த்தை தான் இன்னைக்கு நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இன்டெக்ரல் எக்காலஜினா சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்கிறேனே. இத்தனை நாள் அரசியல் மதங்கள் எல்லாம் இப்போ மூணு பெரிய பிரிவினைகளை உருவாக்கினார்கள். ஒன்று இயற்கை, இரண்டு எக்கானமி பொருளாதாரம், மூன்று சொசைட்டி சமுதாயம். இந்த மூணு தனித்தனியாக பிரித்தாங்க. சமுதாயம் ஏதோ தனியாக இருக்குது, எக்காலஜி எங்கெங்கேயோ இருக்குது, எக்கானமியும் எங்கேயோ இருக்குது. ஆனால் அது தனி ரவுண்டில் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதனால தான் நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணோம். சொசைட்டி அவங்களுடைய நலனுக்காக எக்கானமி நமக்கு வெளியே இருக்குன்னு சொல்லி அந்த ரவுண்டில் இருக்கிறத அள்ளிக்கிட்டானுங்க. அது அலிபாபா குகையை மாதிரி பார்த்தாங்க. அண்டா காசஸும் அபு காசஸும் திறந்தகிடி சீசே, அண்டா காசஸும் அபு காசஸும் மூடிகிடி சீசே, அந்த படத்தில் வரும். அதே மாதிரி சொசைட்டி என்ன பண்ணுது, அந்த ரவுண்டை பார்க்குது பொருளாதாரத்தை. அண்டா காசு அபு காசஸும் திறந்துகிடி சீசே. அலிபாபாவும் 40 திருடர்கள் அல்ல, அலிபாபாவும் 800 கோடி திருடர்களும் அந்த பொந்துல கையை விட்டு அள்ளிக்கிட்டாருங்க. அதே மாதிரி எக்காலஜி, மரம், மண், செங்கல் பண்ணுறது, மலைங்க எல்லாம் கபாலீகரம் பண்ணி விட்டார்கள். ஏனென்றால் நமக்கு வெளியே இருக்கு ரவுண்டு, கொகை வெளியே, நம்ம கொகை வெளியே நிற்கிறோம் அது நினச்சிட்டு அந்த மந்திரத்தை ஓதணும், உள்ளே போனோம், டக டக டகன்னு போனோம், எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு மறுபடியும் டக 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 டகன்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வர்ற சமுதாயத்தில் பாருங்கள், நம்ம பசங்க கூட அதே மாதிரி தான் பேக் வச்சுருக்காங்க. அலிபாபா குகையில் எடுத்துட்டு வந்தாங்க பாருங்கள், அதே பேக் தான் இன்னைக்கு கூட நம்ம பசங்க ஸ்கூல் ஆட நின்றுக்கிட்டு இருக்கானுங்க. அவனை பார்த்தோன்னு நான் நினைப்பேன், ஐயோ இது ஸ்கூலா இல்லை அலிபாபா குகையா? அதே மாதிரி தான் ஓடுறான். ஸ்கூல் முடிஞ்ச உடனே திபு திபு திபுட்டு எடுத்துக்கிட்டு ஓடுற மாதிரி அந்த இமேஜினேஷன் அப்படியே தான் இருக்குது. ஸோ அலிபாபாவும் 40 திருடர்களுமாக நம்ம சிறப்பாக செய்தோம். ஏனென்றால் மூணு கம்பார்ட்மெண்டலைஸ், ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று சுற்றுச்சூழல், மற்றொன்று சமுதாயம். தனித்தனியாக இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம மறந்துட்டோம். அடே அதை நோண்டணும்னா கடைசியில் நம்ம தான் சாவ போகிறோம், நம்ம தான் அவுட்டு, அதை மறந்துட்டோம். அதனால் திருத்தந்தை என்ன சொல்கிறாரு, ஏலே மூணு தனி கம்பார்ட்மெண்ட் இல்லை, ஒரே கம்பார்ட்மெண்ட் தான், ஒரே ரவுண்டு தான். அதுதான் இன்டெக்ரல் எக்காலஜி. நீ உனது நலனுக்காக இயற்கையை சுரண்டினால் இயற்கை உன்னை காலி பண்ணிடும்.